ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NiftyTimesNow. Last video நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரொம்ப நல்லா புரியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் இந்த இண்டிகேட்டர் வந்து ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணி காட்டியிருந்தேன். இப்போ பாருங்கள், இன்னும் எனக்கு பிடிச்ச மாதிரி இது வந்து என்னுடைய ஸ்டைல்னு வச்சுக்கோங்களேன். இந்த camarilla லெவலை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய ஸ்டைல், எனக்கு பிடிச்ச மாதிரி பாருங்கள். இன்னுமே நான் மாடிஃபை பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேண்டில் எப்போவுமே நமக்கு ரொம்ப கிளியராக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். ஸோ அதனால் பாருங்கள், இந்த கேண்டில் ஸ்டிக்கை நார்மலாக கொண்டு வந்து எனக்கு பிடிச்ச இந்த கலர்ஸில் வந்து நான் வச்சுருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த H1 H2க்கு வந்து பெருசாக வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லி போன டைம் பார்த்துருந்தோம். பட் இருந்தாலும் அந்த லைனை வந்து நான் இன்க்ளூட் பண்ணி வச்சுருக்கேன். பட் அதுக்கு வேல்யூ இல்லாதனால ரொம்ப தின் லைனாக நான் வந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். அதேமாதிரி பாருங்கள், உங்களுக்கு H3 அப்படின்றது செல்லிங் பாயிண்ட்டு இந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஃப்டி, இப்போ நீங்கள் பார்க்க சார்ட் வந்து நிஃப்டியில் இருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு செல்லிங் ஏரியாவில் வந்தால் உங்களுக்கு கீழே இறங்கியிருக்கு. அப்போ ஃபஸ்ட் டார்கெட் வந்து இந்த L3, second target வந்து L4. அதாவது இந்த இடத்துல செல்லிங் ஆச்சுன்னா first target L3, second target L4, third target L5 நமக்கு வரும். ஓகேவா? இப்போ இந்த பிரேக் அவுட் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த L4 L5 இதுக்கு பாருங்கள், நான் வந்துட்டு எல்லோ கலர் கொடுத்துருக்கேன். ப்ராப்பராக நான் வந்து லைன் செட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு H5 உங்களுக்கு வந்துடும். இதில் ஏன் இந்த வீடியோ வந்து செகண்ட் பார்ட்டாக நான் இன்னொரு பார்ட் போடுறேன் அப்படின்னாக்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து வீக்லி லெவல் நம்ம எடுத்துக்க முடியும். ஓகேவா? அதுதான் முக்கியமான ஹைலைட்டான ஒரு பாயிண்ட்டு. இதில் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேராமீட்டர்ஸில் போங்க. பேராமீட்டர்ஸில் போயிட்டீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், டைம் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ஹவர்லி டைம் ஃப்ரேமுக்கு வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஹவர்லிக்கும் இந்த camarilla லெவல் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்மளால் பார்த்துக்க முடியும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஹவர் 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ஹவர் 4 டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு டைம் ஃப்ரேம். இந்த ஹவர் 4 டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, ஒரு நாள் ட்ரேடிங் ஆகிறத ரெண்டாக பிரித்து பார்க்கறது, அதுதான் இதோட கண்டென்ட்டாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெய்லி டைம் ஃப்ரேம். இப்போ நீங்கள் டெய்லி டைம் ஃப்ரேம் தான் பார்க்குறீங்க. அதுக்கு கீழே பாருங்கள், உங்களுக்கு வீக்லி டைம் ஃப்ரேம் இருக்குது. இந்த வீக்லி டைம் ஃப்ரேம் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு டைம் ஃப்ரேம் அப்படியே மாறிடுச்சு, வீக்லி டைம் ஃப்ரேம் மாறிடுச்சு. இது அப்படியே நான் ஜூம் இன் பண்ணுறேன் பாருங்கள், வீக்லி டைம் ஃப்ரேமோட லெவல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் வீக்லி டைம் ஃப்ரேம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் திங்கள் செவ்வாய் இந்த 2 நாள் மட்டும் தானே ட்ரேடிங் ஆகிருக்கு. அதனால் இந்த 2 டேஸ்க்கான லெவல் மட்டும் உங்களுக்கு வியூ ஆகிட்டு இருக்குது. அதுக்கும் லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் 4 டேஸும் உங்களுக்கு இதோட லெவல் வந்து உங்களுக்கு வியூ ஆகிருக்கு. அதுக்கும் ப்ரீவியஸ் டேஸில் பாருங்கள் உங்களுக்கு இதுதான் வீக்லி லெவல். இது ரொம்ப ஒரு அற்புதமான இண்டிகேட்டர் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் வந்து வீக்லி லெவல் இருக்குது, டெய்லி லெவல் இருக்குது, ஹவர்லி லெவல் இருக்குது, ஹவர் 4 இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை வச்சு உங்களால் பார்த்துக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியோட வீக்லி சார்ட் இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஏன்னா முக்கியமான பாயிண்ட் வந்து வீக்லி சார்ட் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுருந்தேன். ஸோ அதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இது என்னுடைய ஸ்டைலில் நான் வந்து மாற்றிருக்கேன். இது எனக்கு பிடிச்ச ஸ்டைலில் இந்த லைன் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னை contact பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், என்னுடைய whatsapp link இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், என்னோடய whatsapp link இருக்கும். இது மூலியமாகவும் நீங்கள் என்ன contact பண்ணலாம். ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னாக்கா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த லிங்க் மூலிமா நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னுடைய Telegram channel லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதிலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜாயின் பட்டன் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.